அண்டர்கள் என்று சொல்லப்படுகின்ற தேவர்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் ஸ்ரீமன் நமோ நாராயணமூர்த்தியானவரும் அமிர்தம் அளித்து அன்னவர்களுக்கு அருள்பாலித்திருக்கின்றார்.
தேவர்கள் இறைவன் நாராயணமூர்த்தி ஆகும். அமுதம் அளித்து
எப்படி தெரியுமா?
எப்படிங்க ஐயா?
ஓர் கந்தர்வ வித்யாதரசி என்று சொல்லக்கூடிய பெண்பால் மகாலட்சுமியை நோக்கி அநேக கால தவம் செய்தார்.
கந்தர்வர் நோக்கி தவம் செய்தார்.
அந்த தவத்திற்கு இணங்க எல்லாம் அல்ல இறைவியாக விளங்கக்கூடிய மகாலட்சுமியானவள் தோன்றி அந்த மாது கேட்ட ஏகபோக வரங்களை கொடுத்ததல்லாமல் அன்று தாயார் அணிந்திருந்த சீதள புஷ்பமாலை என்று சொல்லக்கூடிய அந்த மாலைக்கு விலை என்று சொல்லக்கூடிய மதிப்பே அல்ல.
இணங்கி மகாலட்சுமியானவர் தோன்றி கேட்ட கொடுத்ததினால் மாலை அல்ல,
அப்பேற்பட்ட மதிப்புமிக்க மாலையை அந்த மாதிரம் கொடுத்துவிட்டு மறைந்து விட்டாள் லட்சுமி தேவி.
மாலையை கொடுத்து லட்சுமி
பிறகு அனைத்து வரங்களை பெற்றுவிட்டு மாலையும் எடுத்துக்கொண்டு தன்னுடைய இல்லம் கிரகம் திரும்பிக் கொண்டிருந்த நேரம்.
வெற்றி விட்டு எடுத்துக்கொண்டு இல்லம் கிரகமாறி நேரம் நேரத்தில்
அந்த நேரத்திலே கோபமே குறியாக கொண்ட துர்வாசமா முனிவர் எதிர் வருகின்றார்.
தூர்வாச மாமுனிவர் எதிர் எதிரே வருகின்றார்.
பணிவுடன் தானே, அம்மா நீ வைத்திருக்கக்கூடிய மலர் மாலையை எனக்கு தர வேண்டும் என பணிவுடன் கேட்டபடினாலே, ஆனால் அந்த மாதானவரோ யாதொன்றும் தடை சொல்லாமல் தூர்வாசரிடம் மலர் மாலை கொடுத்துவிட்டு கிரகம் போய் சென்று விட்டார்.
மலர் மாலையை அப்படி என்று கேட்க தடை சொல்லாமல் கொடுத்து விட்டது கொடு சென்றார்.
பிறகு ஆலோசிக்கின்றார், இந்த மலர் மாலையானது யாரால் கிடைக்கப்பட்ட மாலை?
மலர் மாலையானது அப்படி என்று அறிந்தார்.
ஞானத்தால் அறிந்தார், லட்சுமி தேவியால் கிடைக்கப்பட்ட மலர் மாலை. ஆகவே நம்மிடம் இருப்பதை விட யாரிடம் இருந்தால் சிறப்பு என்று ஆலோசித்தார்.
இருப்பதுவிட
அந்த நேரம் தானே பொன்னுலக வாசியாக விளங்கக்கூடிய தேவேந்திரரும் இந்திராணி சமேதருடன் ஐராவதம் என்று சொல்லக்கூடிய வெள்ளையான மீது அமர்ந்து காந்தி மாநகர பத்து வழியாகத்தானே பவனியாகத்தான் ஊர்வல காட்சி.
ஆலோசித்தார். பொன்னுலக வாசி தேவேந்திரன் சமயத்தோடும் வெள்ளையான மீது அமர்ந்து பவனியாக வருகின்றார்.
அந்த நேரத்தில் தூர்வாசர் எதிர் செல்கின்றார்.
செல்கின்றார்.
பொன்னுலக மன்னரே, சற்று நில்லும், இந்த மலர் மாலையை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என பணிவுடன் கேட்டபடினாலே, ஆனால் தன்னுடைய செருக்கினால், செருக்கென்றால் ஆணவம், அப்பே அப்பேற்பட்ட ஆணவத்தினாலே அங்குசம் என்று சொல்லக்கூடிய நீ தெரிவித்தாய் அல்லவா, கையில் இருக்கக்கூடிய யானை ஓட்டக்கூடிய அந்த குச்சியினால் வாங்க அந்த மலர் மாலையானது தவறி கீழே விழ யானையானது யாதென்று யோசிக்காமல் மலர் மாலையை காலினால் போட்டு நசுக்கியதாம்.
மன்னரே, நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் கையில் இருக்கிற கோல் ஆணவம் கொம்பு ஆமாம் கொம்பு அவர் கீழோ உழ அதை போட்டு மெதிக்க துர்வாசர்
இதையெல்லாம் கண்டார் தூர்வாசர் கோபம் பிரவேசித்தார். அடே தேவேந்திரா, யாரால் கிடைக்கப்பட்ட மாலை என்று அறியாமல் இதனை கனிஷ்டமாக நினைத்தபடினாலே இந்த மலர் மாலையானது லட்சுமி தேவியால் கிடைக்கப்பட்ட மலர் மாலை.
தேவேந்திரா நினைத்த இதனால் மலர் மாலை இது.
ஆகவே அந்த லட்சுமி தேவியால் கிடைக்கப்பட்ட அஷ்ட ஐஸ்வர்யங்கள் என்று சொல்லக்கூடிய காமதேனு, கற்பக விருட்சம், ஹரிச்சந்தானம், வஜ்ராயுதம், ஐராவதம், உன்னுடைய வெள்ளையானை என்று சொல்லக்கூடிய அத்தனை செல்வங்களும் லட்சுமி தேவியோடு ஆய் என்று சொல்லக்கூடிய பெருங்கடலிலே
காமதி விருட்சம் ஐராவதம், போக வேண்டும்.
அழியக்கடவுள் என்று தானே சாபம் கொடுத்தார்.
சாபம் கொடுத்தால் முனிவர் ஆகப்பட்டு
ஆனால் இந்த சாபமானது தேவர்களையும் மற்ற உண்டான தேவன்
அனைவரையும் பாதித்தது.
பாதித்தது. ஏனென்றால் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நேரிட்டது.
ஓ, யுத்தம் ஏற்படுகிறது.
இந்த போரின் முடிவில் தானே தேவர்கள் அனைவரும் அவஜயம் அடைந்தார்கள், அசுரர்களுக்கு அடிமையாகினார்கள்.
அடைந்தார்.
நாம் எவ்வளவு காலம்தான் அடிமை அசுரர்களுக்கு செய்வது என்று தானே அனைவரும் ஒன்று கூடி எல்லாம் வல்ல இறைவனாக விளங்கக்கூடிய ஸ்ரீமன் நமோ நாராயணமூர்த்தியை நோக்கித்தான் அநேக கால தவம் செய்தார்கள்.
இப்படியே அப்படி என்று கூடி தவம் செய்தார்கள்.
இந்த தவத்திற்கு இணங்க எல்லாம் வல்ல இறைவர் நாராயணமூர்த்தியானவர் ஒரு நாள் தினத்திலே பிரசன்னமாகின்றார்.
இணங்க ஆனவர்
என்ன தெரிவிக்கின்றார்?
என்ன சொன்னார்?
ஏ தேவர்களே, நீங்கள் யாதொன்றுக்கும் அஞ்ச வேண்டாம்.
தேவர்களே, அஞ்ச வேண்டாம், உபாயம் தெரிவிக்கின்றேன்,
நான் உங்களுக்கு உபாயம் தெரிவிக்கின்றேன். நான் சொல்லக்கூடிய உபாயத்தை நீங்கள் செய்தால் பழைய தேவத்தன்மை அடையலாம்.
அடையலாம்,
இழந்த அஷ்ட ஐஸ்வர்யங்கள் அனைத்தும் நீங்கள் பெறலாம்.
பெறலாம்,
ஆக அன்னவர் தெரிவிக்கின்றார். தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடித்தானே ஐயனே நீங்கள் தெரிவிங்கள் என்று கேட்க, தேவர்களே, தீரா சமுத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த பாற்கடலை ஒரு பாண்டமாகவும், மேருகிரி மலையை ஒரு மத்தாகவும், ஆதிசேஷன் தங்கையாக விளங்கக்கூடிய வாசியை ஒரு நாணியாக வைத்து தலைப்பக்கம் அசுரர்களும் வால்பக்கம் தேவர்களும் நின்று அமிர்தம் கடைந்தால் வரக்கூடிய அமிர்தத்தை எடுத்து தாங்கள் உண்டால் பழைய தேவத்தன்மை அடையலாம்.
கேட்க பாண்டமாகவும் மலையை மத்தாகவும் ஆதிசேஷன் தலைப்பக்கம் அசுரர்கள் அமிர்தம் கடைந்தால் உண்டால் அடையலாம்,
அப்படி நீங்கள் அந்த அமிர்தம் கிடைக்கின்ற நேரத்திலே இழந்த அஷ்ட ஐஸ்வர்யங்கள் அனைத்தும் ஆழி என்று சொல்லக்கூடிய பெருங்கடலில் இருந்து மீன் தேடும் என்று தானே அன்னவர் இறைவன் தெரிவிக்க, அத்தன்மை போலவே தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலிலே நின்று அமிர்தம் கடைகின்றார்கள்.
தரலாம் தெரிவித்தார். தெரிவிக்க நின்று கடைகின்றார்.
அந்த நேரத்திலே மேருகிரி மலையானது நிலை கொள்ளாமல் தேவர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா, அந்த புறத்திலே புனல் என்று சொல்லக்கூடிய கடலிலே ஒழுகின்ற நேரம்.
நிலை கொள்ளாமல் ஆமா ஒளிகிறது ஒளிகிறது
அந்த நேரத்தில் மூழ்கக்கூடிய நேரம் தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடித்தானே நாராயணா நாராயணா என்று தானே நாராயண மந்திரத்தை பாராயணம் செய்ய அந்த நேரத்தில் இறைவன் ஆண்டவர் எடுக்கின்றார் ஒரு அவதாரம்.
நேரம் செய்ய ஆண்டவன் என்ன அவதாரம்?
என்ன அவதாரம் என்றால் கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமையாகத்தான் தோன்றுகின்றார்.
கூர்மம் ஆமை ஆமை வடிவம்
தன்னுடைய மேற்பரப்பினால் உள்ள ஓட்டினால் அந்த மேற்கிரி மலையை தாங்கி பிடித்து பிறகு மோகினி அவதாரம் எடுத்து அசுரர்களை மயக்கி தேவர்களுக்கு அமிர்தம் அருள்பாலித்தார்.
ஓட்டினால் தாங்கி பிடித்தார், மயக்கி பார்த்தார்.
ஆனால் இது சமயம் தானே என்னுடைய தந்தையார் இரண்யன் மற்றும் சிறிய தந்தை அழைக்கின்றார். தம்பி இரண்யாக்கதா, நாம் இருவருமாகத்தானே சேர்ந்தோம்.
எனக்குதான் சேர்ந்தோம்,
சென்று தேவர்கள் அடித்தோம், பிராமணர் போதும் ஓமங்கள் ஓமங்கள் அழித்தோம்,
அடித்தோம் அழித்தோம் அழித்தோம்
இப்படியெல்லாம் ஆரவாரங்கள் செய்தோம்.
செய்தோம்.
ஆனால் உன்னுடைய ஒருவனின் பராக்கிரமத்தை எப்படி நிலைநாட்டுவாய்?
ஆட்டுவாய் நீ ஒருவனாக இருந்து என்ன செய்வா?
ஏன் என்னுடைய தந்தை கேட்க, அண்ணா, இந்த அண்ட சராசரம் இரண்டாக புரட்டுவேன்.
கேட்க திரட்டுவேன்,
ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்தில் உள்ள நீரை நான் ஒருவனை குடிப்பேன்.
குடிப்பேன்,
சண்டாவார்தம் என்று சொல்லக்கூடிய அக்னியை பீவேன்.
விழுவேன்.
ஆனால் தம்பி, இதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
இதெல்லாம் பெரிதல்ல நமக்கு.
அந்த தேவர்கள் சயனிக்கக்கூடிய சதுர்முக கடவுள் என்று சொல்லக்கூடிய பிரம்ம தேவரின் ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய சந்தியாவந்தன பீடத்தை எடுத்து புனல் என்று சொல்லக்கூடிய கடலிலே எனது பாதத்தால் மிதித்து வா என்று தானே கட்டளை கட்டளை ஏற்றார் சிறிய தந்தை.
பிரம்மதேவன் தஞ்சாவந்தன மேடையை எடுத்து மிதித்து
சென்றார். சூலத்தினால் குத்தி வாய் போல் சுருட்டித்தானே கடலிலே ஒழித்து வைத்தார்.
குத்தினார், ஒழித்தார்.
ஆனால் சதுர்முக கடவுளோ அன்னவரை ஒரு பகுதியை இரண்யாட்சர் பெயர்த்து விட்டார்.
ஆ, ஆமா.
தந்தையை நினைத்து ஒரு மனதாகத்தானே நாராயண மந்திரத்தை பாராயணம் செய்கின்றார்.
நினைத்து
அந்த நேரத்தில் பிரம்மதேவரின் நாசி என்று சொல்லக்கூடிய மூக்கிரமாகத்தானே ஒரு சொட்டு வெந்நீரானது கீழே விழ, அந்த ஒரு சொட்டு வெந்நீரிலிருந்து ஒரு சிறிய வெண்பன்றி தோன்றுகின்றது.
ஏய், ஏய், கீழே விழ ஏய், தோன்றியது.
ஒருவர் ஒருவர் ஒரு சொட்டம் ஒரு ஒரு சொட்டம் ஒரு ஒரு சொட்டம் விழ அந்த ஆடு என்று சொல்லக்கூடிய கடலை அடையும் பொழுது அகோர வெண்பன்றியாகத்தான் காட்சி.
விழ விழ அடையும் பொழுது
அப்படி இருக்க அரியாகப்பட்ட ஒரு வெண்பன்றியாகத்தான் தோன்றி என்னுடைய சிறிய தந்தை மாய்த்து விட்டார்.
காட்சியளித்தார். தோன்றி கொன்று விட்டார்.
இந்த செய்தியை மந்திரிமார்கள் உதவியுடன் என்னுடைய தந்தையான சபையில் அறிய, ஆனால் தம்பியை கொன்ற அரிய எங்கிருந்தாலும் தேடி பிடித்து அண்ணன் உதிரத்தாலே என்னுடைய சிறிய தந்தைக்கு என்னுடைய தம்பிக்கு தர்ப்பணை செய்வேன் என்று தானே என்னுடைய தந்தையானவரை கர்ஜித்துக் கொண்டு மாந்திரியின் மலைக்கு சென்று சாகா வரம் வேகா உடல் போகா செல்வம் என்று சொல்லக்கூடிய அத்தனை வரங்களை வாங்கி சபையிலே என்னுடைய தந்தையானவரை எங்கே அறி எங்கே அறி என்று தானே
உதவு அரிய தேடி பிடித்து சென்று சாகாவரம் உடல் செல்வம் வாங்கி கொண்டு தேடி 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 வருகின்றார்.
அனுதினமும் கர்ஜித்துக் கொண்டிருக்கின்ற நிலை.
ஆமா.
ஆனால் நானும் அனுதினமும் சர்வ சதா காலமும் அரியன் சிந்தனையாக இருக்கின்றேன்.
ஆமா. ஆமா.
ஆனால் நான் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன?
என்ன
அரி என்று சொல்லக்கூடிய அரியின் வார்த்தை.
வார்த்தை?
என்னுடைய தந்தை சொல்லக்கூடிய வார்த்தை என்ன?
வார்த்தை என்ன?
அரி என்று சொல்லக்கூடிய அரியின் வார்த்தை.
வார்த்தை
ஆனால் என் மனதில் என்ன இருக்கின்றது?
என்னது?
நான் பக்திமான், பக்திமயமாகத்தானே அரிய சிந்திக்கின்றேன், நினைக்கின்றேன்.
பக்திமான் இருக்கின்றேன். ஆமா.
ஆனால் என்னுடைய தந்தையோ பகை மாற்றமாகத்தான் அரிய நினைக்கின்றார், அரிய சிந்திக்கின்றார்.
கோபத்தோடு. ஆமா, கோபத்தோடு.
சொல்லக்கூடிய வார்த்தையோ ஒன்று, மனதில் இருக்கக்கூடிய சிந்தனையோ வெவ்வேறு.
சிந்தனையோ வேறு.
ஆனால் இன்றைய தினத்தில் தந்தை எடுத்திருக்கின்றார். புறப்படுவோம்.